ஒரு ரெண்டு வயசு இருக்கிற ஒரு சிங்கக்குட்டி ஈட்டியால அந்த பகுதியில இருக்கக்கூடிய மேய்ப்பரால தாக்கப்பட்டதுக்கு அப்புறமா அதே காயத்தோட இந்த சிங்கக்குட்டியாலலாம் வாழவே முடியாதுன்னு எல்லாரும் நினைச்சாங்க. அவ்வளோ பெரிய காட்டுல பல சவாலை எதிர்த்து காயம்பட்ட சிங்கமா சர்வைவ் பண்ணி இந்த சிங்கக்குட்டி பல வருஷம் வாழ்ந்திருக்கு. காயத்தோட இருக்கிறதுனாலயே எந்த சிங்கமும் தன்னோட பிரைட்ல சேர்த்துக்கல, தனியாவே தன்னோட வலியோட போராடிச்சு. கென்யாவோட மசாய் மாரா நேஷனல் பார்க்ல பல சிங்கங்கள் தங்களோட ஆளுமையை நிரூபிச்சிருக்கு. உலக புகழ்பெற்ற ஸ்கார்ஃபேஸும் அங்கதான் வாழ்ந்துச்சு. மொரானி, மொப்போகோ கேங்னு பல சிங்க அரக்கர்கள் வாழ்ந்த இடம். வலிமையோட இருந்தாலே மசாய் மாராவுல பிரைட ஆள ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணி தேவை. அப்படி இருக்கும்போது இந்த சிங்கக்குட்டி மட்டும் எப்படி அந்த காயத்தோட சர்வை பண்ணியிருக்கும், எந்த மாதிரியான சவால்களை எல்லாம் சந்திச்சிருக்கும்? இந்த சிங்கக்குட்டி ஈட்டி காயத்தை தாண்டி நட்பு காதல்னு எல்லாமே கைவிட்டு போனாலும் தன்னோட ஆளுமையை நிரூபிச்சிருக்கு. மசாய் மாராவுல நம்பிக்கைக்காகவும் சவாலுக்காகவும் நீங்காத இடத்தையும் பிடிச்சிருக்கு. அந்த சிங்கக்குட்டி பேரு தான் spear boy. Spear boy Masai மாரால கொடி கட்டி பறந்து பல பிரைட்களை ஆட்சி செஞ்ச நாச்சோட மகன். ரோங்காய் பிரைட்ல ஒரு பகுதியா வளர்ந்த spear boy தன்னோட ரெண்டு வயசுல அங்க இருக்கக்கூடிய மேய்ப்பர்களால ஈட்டியால காயமடைஞ்சிச்சு. ஆனா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. ஈட்டி குத்துனபடியே அந்த வழியிலேயே அந்த பகுதியை spear boy சுத்தி திரிஞ்சது. மசாய் மாராவுல இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர் குழு கண்ணுல பட்டு அவங்க ஸ்பியர் பாயை மீட்டு அந்த ஈட்டி காயத்துக்கு மருந்தும் போட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த காயத்தோடவே மசாய் மாரா பிரைட்கள்ல சர்வைவ் பண்றதுன்றது spear boy கிட்ட தான் இருக்கு. அந்த காயத்தோட நடக்கவே கஷ்டப்பட்டுச்சு. ஓடி வேட்டையாடி கத்துக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒன்னா இருந்துச்சு. இதே கஷ்டத்தோட spear boy பல காலமும் கடந்துச்சு. spear boy வளர்ந்து பெரியவனா இளம் சிங்கமாவும் மாறிட்டான். இதுக்கப்புறம் தான் spear boy பல போராட்டத்தை சந்திக்க வேண்டி இருந்துச்சு. ஸ்பியர் பாய்க்கு கண்டிப்பா ஒரு பிரைட் தேவை. இந்த சமயத்துல தான் நாச்சோட இன்னொரு மகனான நாச் டூவோட நட்பு ஸ்பியர் பாய்க்கு கிடைச்சது. ஸ்பியர் பாயோட காயத்தை புரிஞ்சுக்கிட்ட நாச் டூ ஸ்பியர் பாய்க்கு பக்கபலமா சகோதரனாவும் நண்பனாவும் இருந்தான். இவங்களோட பிணைப்பு மசாய் மாராவுல பெருசா பேசப்பட்ட ஒண்ணு. தன்னோட சகோதரனை நாச் டூ அந்த அளவுக்கு பாசமா பாத்துக்கிட்டான். ஸ்பியர் பாயோட ஆரம்ப வாழ்க்கைன்றது ரொம்பவே மோசமான ஒன்னா இருந்துச்சு. தன்னோட சகோதரர்களாலையும் தாயாலையும் நிராகரிக்கப்பட்டான். தன்னோட ரெண்டு வயசுல இருந்து இளம் சிங்கமா மாறுற வரைக்குமே பல போராட்டங்களை கடந்து வந்துச்சு.
நாச் டூ தான் ஸ்பியர் பாயை முழுசா ஏத்துக்கிட்ட சிங்கம். நாச் டூவும் தன்னோட அப்பாவான நாச் மாதிரியே துணிச்சலான சிங்கம். தன்னோட தைரியத்தை பல முறை நிரூபிச்சிருக்கு. ஒரு முறை ஸ்பியர் பாய் பல ஐனாஸ் கூட்டத்துல மாட்டி உயிருக்கு ஆபத்தான நிலையில என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட உயிரை கையில பிடிச்சி அந்த இடத்துல சமாளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸ்பியர் பாய்க்கு ஈட்டியோட காயத்தால சரியா நடக்கவும் முடியாது. அந்த நேரத்துல நாச் டூ ஸ்பியர் பாய்க்காக களத்துல இறங்கி ஐனாஸை விரட்டி அடிச்சுது. நாச் டூவோட கூட்டணி மசாய் மாராவுல அஞ்சு சிங்கங்களை கொண்ட அசைக்க முடியாத கூட்டணி. அதே சமயம் நாச் டூ ஸ்பியர் பாயை தன்னோட பாதுகாப்பிலேயே வச்சிருந்துச்சு. இதனாலேயே நாச் டூ ஸ்பியர் பாயோட பிணைப்பு வலிமையான சகோதரர்களா அடையாளப்படுத்துச்சு. ஸ்பியர் பாய்க்கு காலம் போக போக ஒரு பெரிய அடியும் விழுந்துச்சு. ஸ்பியர் பாயோட சகோதரன் நண்பனான நாச் டூ ஸ்பியர் பாயை விட்டு போக வேண்டிய நேரமும் வந்துச்சு. நாச் டூ முழுசா இறந்ததான்னு தெரியல. ஆனா மசாய் மாராவுல காணாம போன ஒரு அரசன், மத்த சிங்கத்தோட சண்டை, அப்படி இல்லைன்னா தொற்று, இதனால கூட இறந்திருக்கலாம். நாச் டூ இல்லாம ஸ்பியர் பாய் மறுபடி தனிமையில வாழ ஆரம்பிச்சது. ஸ்பியர் பாய்க்கு தனிமைன்றது புதுசு இல்ல. மசாய் மாராவுல பல சிங்கங்கள் ஆட்சி பண்ணியிருக்கு. இன்னைக்கும் பல பிரைட்கள் இருக்கு. சிங்கங்கள் அங்க வாழணும்னா வலிமை தேவை, துணிச்சலும் தேவை. ஆனா ஸ்பியர் பாய் தன்னோட ரெண்டு வயசுல ஈட்டி காயம் பட்டு நடக்கவே தடுமாறின ஒரு சிங்கம். எல்லாராலையும் உயிர் பிழைக்காதுன்னு நினைச்ச ஒரு சிங்கம். இதை தாண்டி தன்னோட தாயாலையும் சகோதரர்களாலையும் விரட்டி அடிக்கப்பட்ட சிங்கம். கென்யாவோட மசாய் மாராவுல பத்து வருஷம் மேல சர்வை பண்ணியிருக்கு. செத்து பொழைச்சி மீண்டு வந்து சர்வை பண்ண ஒரு உலக புகழ்பெற்ற சிங்கமா மசாய் மாராவுல இடம் பிடிச்சிருக்கு.